VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிச்சு அங்க தேர்தல் பிரச்சாரங்கள் வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிப்ரவரி மாதத்துல வாக்குப்பதிவும் நடைபெற இருக்கிறது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை முக்கியமான பிரதான எதிர்க்கட்சிகள் அத்தனையுமே தவிர்த்து விட்டது. அங்க போட்டியிடல. இந்த தேர்தல் நியாயமாக நிச்சயம் நடைபெறாது. இவர்கள் ஆளும் அதிகார வர்க்கத்தை தங்களுடைய கையின் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு பணத்தை அப்படி தூக்கி தண்ணியா செலவு பண்ணுவாங்க அப்படின்றதால நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. அதனால தேவையில்லாம இதுல நாங்க ஏங்க போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் அத்தனையுமே இன்றைக்கு தங்களுடைய போட்டியிலிருந்து விலகி இருக்கிறது. இப்போ களத்துல யாரு இருக்கிறாங்கன்னு பார்த்தாக்க, கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு அந்த சீட்டை கொடுக்காம அப்படியே லம்பா தூக்கிக்கிட்டு திமுக அந்த இடத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா போன தடவை காங்கிரசுக்கு அந்த சீட்டை கொடுத்து அந்த இடத்துல வேலை செஞ்சது முழுக்க முழுக்க திமுக தான், செலவு பண்ணது முழுக்க முழுக்க திமுக தான். அப்ப எத்தனை தடவை தாங்க நம்ம காங்கிரசுக்கே சும்மா காசு செலவு பண்ணி நாமளே உழைக்கிறது, நாமளே போட்டியிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு திமுக களத்தில் நின்றுடுச்சு. இப்பொழுதைக்கு களத்துல திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து அங்க தேர்தலில் நிக்குது. இந்த இரண்டு கட்சிகளுக்குமான போட்டியாக தான் இப்பொழுது ஈரோடு கிழக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு ஏதேனும் ஒரு இடைத்தேர்தலோ அல்லது தேர்தல்னாலே தமிழ்நாடு முழுவதும் எப்பவுமே பேசுபொருளா இருக்கும், எப்பவுமே மீடியாக்கள் பரபரப்பா பேசிக்கிட்டே இருக்கும். ஆனா ஈரோடு கிழக்குல தேர்தல் நடக்கிறதே தெரியல, அங்க பிரச்சாரம் நடக்கிறதும் தெரியல. அதற்கு முழு முதற் காரணம் இந்த எதிர்க்கட்சிகள் அந்த தேர்தலை புறக்கணிச்சதான். ஒருவேளை அதிமுக அதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிருப்பாரு, ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிருப்பாரு. அப்ப ரெண்டு பேருடைய பேச்சுகளும் உக்கிரமாக இருந்திருக்கும், தமிழக அரசியல்களும் அப்படியே சூடு பிடிச்சிட்டு இருந்திருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலை புறக்கணித்து விட்டதால், இது நியாயமான தேர்தல் நடக்காதுன்னு புறக்கணிக்க விட்டதால் அவரும் பிரச்சாரத்துக்கு போகல. ஈரோடு இடைத்தேர்தல் நடப்பதே தெரியவில்லை. அப்ப திமுகவுக்கு வந்து வெற்றி எளிதுன்னு மட்டும் தெரியுது. அப்ப அதிமுக வாக்குகள் யாருக்கு போடுறது? ஒரு பெரும்பான்மை வாக்குகளாக அதிமுகவினர் இருக்கிறாங்க, தேமுதிகவினர் இவருடைய கூட்டணியில் இருக்கிறாங்க, பாஜக வாக்குகள் ஒரு சில வாக்குகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த எதிர்க்கட்சிகளுடைய வாக்குகள்லாம் எங்க போகணும்? அதிமுக, குறிப்பாக அதிமுக வாக்குகள் எங்க போகணும்னு நாங்க யாருக்கு தாங்க போடுறது? ஓட்டு போடாம இருக்க முடியாது, ஓட்டு போடாதவங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஓட்டு போடுவது ஒவ்வொருவருடைய கடமையா இருக்கிறது, அது ஒரு ஜனநாயக கடமை. ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல முடியாது. அப்ப அதிமுகவினர் ஓட்டு யாருக்கு தாங்க போடணும் அப்படின்னு இன்றைக்கு ஈரோடு கிழக்குல இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறாங்க. குழப்பமே தேவையில்ல, தெளிவா முடிவெடுங்க, குழப்பமே தேவையில்ல. நாம போட்டியிடல, நாம் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எந்த சின்னமும் போட்டியிடல. அதனால அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இரட்டை இலைக்கு மட்டுமே ஓட்டு போட்டு பழகியவர்களும், இரட்டை இலைக்கு மட்டுமே ஓட்டு போடுவேன் என இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்களும் விசுவாசிகளும், நம்மளுடைய ஆதரவு பெற்ற சின்னமும் அங்க இல்லாததால, நம்மளுடைய ஆதரவு பெற்ற கட்சியும் அந்த களத்தில் இல்லாததால, இப்படிப்பட்ட சூழல்ல ஜனநாயக கடமையும் நாம ஆற்றணும். அப்ப நம்ம வாக்குகளை எங்க செலுத்தணும்? நோட்டாவுக்கு செலுத்தணும். நோட்டாவுக்கு ஏன் செலுத்தணும்னாக்க நம்முடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, இந்த தேர்தலின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு எதிராக நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம் அப்படின்னு என்பதை நிறுவுவதற்காக நம்முடைய ஓட்டுகளெல்லாம் எங்க குத்தணும்? நோட்டாவுல குத்தணும். நம்ம ஓட்டெல்லாம் நோட்டாவுக்கு போடணும். சாகும் முறையில் இரட்டை இலை சின்னத்தை தவிர்த்து வேறு சின்னத்துக்கு வாக்களிக்க மாட்டேன், இரட்டை இலை ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சின்னத்தை தவிர்த்து வேறு எந்த சின்னத்துக்கும் வாக்களிக்க மாட்டேன்னு இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள் அத்தனை பேரும் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா ஓட்டு போடாம வீட்டுல இருக்கக்கூடாது, அது நம்முடைய ஜனநாயக கடமையும் கூட. அதனால ஓட்டு போடணும். நீங்கள் நோட்டாவிற்கு போடக்கூடிய அந்த வாக்குகள் என்பது எப்படி? நீங்கள் நோட்டாவிற்கு போடக்கூடிய அந்த வாக்குகள் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல ஆட்சிக்கு எதிராக நீங்கள் குத்தக்கூடிய வாக்கா அது இருக்கணும். இந்த இடைத்தேர்தலின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குத்துற வாக்குகளா இருக்கணும். அதனால எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள், வாக்குகளை மிகச்சரியாக நோட்டாவுக்கு போடுங்க. அது இந்த இடைத்தேர்தல் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை என்பதற்காகவும், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்தக்கூடிய தேர்தல் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதற்காகவும், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவல ஆட்சியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதையும் பிரதிபலிக்கக்கூடிய விதமாக அந்த நோட்டாவிற்கு விழக்கூடிய வாக்குகள் இருக்கும். நன்றி.